ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. Bigg Boss season 7 இன்னும் கொஞ்ச நேரத்தில் விஜய் டிவியில் 9 மணிக்கு போட போகிறாங்க. நம்ம எல்லாருமே பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 80% தெரிஞ்சிருக்கும். யாருன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் விஜே அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு லேடி கேரக்டர். ஏன்னா மக்களோட ஓட்டுலாம் அர்ச்சனாவுக்கு தான் அதிகமாக இருக்குது. அர்ச்சனா வந்து பிக் பாஸ் வீட்டில் ஒரு நல்ல கேரக்டரில் சர்வே பண்ணிட்டு வராங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் இப்போ சோசியல் மீடியாவில் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அர்ச்சனாவோட அப்பா ஒரு தமிழ் பேராசிரியர். அர்ச்சனாவோட அப்பா இருக்காருல்ல, அவருக்கு பாரதியார் இருக்காருல்ல, அவரை ரொம்ப பிடிக்குமாமா. பாரதியாரை வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுவாராமா. அப்படி இருக்கும் பொழுது அர்ச்சனாவும் சின்ன வயசுல இருந்து பாரதியார் பாடல்களை கேட்டு தான் வளர்ந்தாங்களாமா. அர்ச்சனாவோட ஃபேமிலி வந்து தமிழ்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்குமாமா. தமிழ் பற்று அர்ச்சனாவோட குடும்பத்துல எல்லாருக்குமே இருக்காமா. 2 வருஷத்துக்கு முன்னால பிக் பாஸ் 7 சீசனோட title winner Archana Vairamuthu sir இருக்காங்கல்ல, கவி பேரரசியர், அவங்கள போய் மீட் பண்றாங்க. வைரமுத்து சார் அர்ச்சனாவோட தலையில ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அர்ச்சனா அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்றாங்க. இதை பார்த்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வைரமுத்து சார் ஆரம்பத்துல இப்படி நல்லா தான் பேசுவாரு, போக போக தான் அவரோட ஒரிஜினல் கேரக்டர் தெரியும். வைரமுத்து சாரை அர்ச்சனா நீங்க மீட் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வைரமுத்து சாரை அர்ச்சனா நீங்க மீட் பண்ணும் பொழுது யாராவது கூட வச்சுக்கோங்க. இது வந்து அர்ச்சனா உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸை அனுப்புறாங்க. அர்ச்சனா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் அப்பவே டெலீட் பண்றாங்க, அப்செட் ஆறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டே தாங்க இருக்கும், இது ஒரு ஃபேன் கேர்ள் மூமெண்ட். எனக்கு வைரமுத்து சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க குடும்பம் தமிழ் மேல அவ்வளோ ஆர்வமான ஒரு குடும்பம். எங்களுக்கு தமிழ்னா அவ்வளோ வெறி. வைரமுத்து சாரை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே அவங்கவுங்க லைஃப்ல வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த போஸ்ட், அதாவது என் தலையில வைரமுத்து சார் வச்சிருக்கிற போஸ்ட்டை நீங்க பாக்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா தட்டிட்டு போயிட்டே இருங்க. அதுக்காக இப்படி நெகட்டிவ் கமெண்ட்ஸை நீங்க அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல அர்ச்சனா ஆதித்யா சேனல்ல ஒரு ஆங்கரா சோசியல் மீடியாவுக்கு உள்ள வராங்க, மீடியாவுக்கு. அதுக்கப்புறம் ராஜா ராணி 2 சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சு இப்போ பிக் பாஸ் வீட்டில் போயிருக்காங்க. கண்டிப்பா அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே நம்புறாங்க.